Hi friends, welcome to Hari Eswari's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வெந்தயம் வறுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி இந்த பதிவு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்தயம் வீட்டில் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ரேஷனுக்கெலாம் போகணுன்னா கூட வெந்தயம் கடுகுலாம் கொடுக்குறாங்க இல்லையா? அதனால் வெந்தயம் அவ்வளோ ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த வெந்தயம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் சாம்பாருக்கு வாசனை தரக்கூடிய சாம்பார் சுவையாக இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமே இந்த வெந்தயம் தாங்க. என்ன தான் நீங்கள் சாம்பாருக்கு எல்லா எத்தனை இன்க்ரீடியன்ஸ் போட்டிங்கனாலும் இந்த ஒரு வெந்தயம் நீங்கள் ஆட் பண்ணலாம், அந்த சாம்பாருடைய டேஸ்ட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு ஹோட்டல் சாம்பார் மாதிரி இருக்காது. மெயின் இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த வெந்தயம் தான். இந்த வெந்தயம் வந்து காரக்குழம்பாகட்டும் சாம்பார் ஆகட்டும் ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்பவே நல்லது. நம்ம ஹோல் பாடி வந்து நம்ம கூலிங்காக வச்சுக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடுங்க. அதனால் இந்த வெந்தயத்தை எப்பவுமே எல்லா சமையல்லையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாகவும் சமையல் இருக்கும். அதுக்காக தான் இந்த பதிவு. வெந்தயத்தோட நன்மைகள் பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய ஏராளமாக சொல்லிக்கிட்டே போகலாங்க. சுகர் பேஷண்ட் வந்து வெந்தயத்தை நல்லா தன் நைட்டில் படுக்கும்போது தண்ணி வந்து தண்ணியில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து அந்த வெந்தயத்தை மென்று சாப்பிட்டு அந்த தண்ணியை குடிக்கும்போது நம்ம சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து வயிறு வந்து புண்ணாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதே அதையே ஃபாலோ பண்ணலாம். தினமுமே ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெந்தயம் சாப்பிட்டு தண்ணி நீங்கள் குடிக்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. எந்த ஒரு நோயுமே வராது. சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லாத ஒரு மருத்துவம் மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு வெந்தயம் தான் இந்த நம்ம வீட்டு அஞ்சரைப்பேட்டில் இருக்கக்கூடிய இந்த வெந்தயம். இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணணும். அது தினம் யூஸ் பண்ணணும். நம்ம சாம்பார் வைக்கும்போது காரக்குழம்பு வைக்கும்போது மட்டும் யூஸ் பண்ணாமல் தினம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி தினம் ஊற வச்சிடணுங்க. நைட்டில் ஒரு ஸ்பூனு நம்ம வீட்டில் இருக்கவங்க எத்தனை பேர் இருந்தாலும், அஞ்சு பேர் இருந்தாலும் நாலு பேர் இருந்தாலும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் அந்த வெந்தயம் சாப்பிட்டுட்டு ஊற வச்ச வெந்தயம் சாப்பிட்டு அந்த தண்ணி கொஞ்சம் குடிச்சிக்கலாம் காலைல வெறும் வயிற்றுல. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், பத்தியம்லாம் கிடையாது. தினம் நீங்கள் சாப்பிடும்போது நமக்கு எந்த நோயுமே நமக்கு அண்டாது. நல்லா வறுபட்டுடுச்சு. நல்லா ஆற வச்சுட்டு நான் அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா எந்த சா சாம்பார் பொடியே தேவையில்லை சாம்பார் வைக்கிறதுக்கு. நார்மலாக நம்ம வீட்டில் குழம்பு கரைப்போம்ல மிளகாத்தூள், அதை வச்சு நீங்கள் சாம்பார் வச்சுட்டு அதே பொடியை போட்டு நீங்கள் சாம்பார் வச்சுட்டு இந்த மாதிரி வெந்தய பொடி நீங்கள் ரெடி பண்ணி மிக்ஸ் ப அரைச்சி ஒரு ஐம்பது கிராம் வெந்தயம் இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சி ஒரு கண்டெய்னரை போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சாம்பாரில் நம்ம இங்கே மிளகாத்தூள் போடும்போது இந்த வெந்தயம் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே மாதிரி சீரகமும் அதே மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். சீரகம் வறுத்து நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுப்பேன். அதே மாதிரி சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டிங்கனாவே உங்கள் சாம்பார் sambar podi போட்ட மாதிரியான ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். sambar podi வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் நான் எப்பவுமே சாம்பாருக்காக sambar podi நான் தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறது கிடையாது. வெந்தயமும் சீரகமும் நான் ரெடி பண்ணி தனியாக வச்சுருவேன். எப்பவும் போல் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் போட்டு நான் குழம்பு வச்சுட்டு கூடவே இதில் அரை ஸ்பூன் அதில் அரை ஸ்பூன் போட்டுருவேன். அந்த சாம்பார் ரொம்ப தூக்கலாக இருக்கும். பெருங்காயம், வெந்தயம், சீரகம் இது மூணும் சேர்ந்தா அந்த சாம்பார் செமையாக இருக்குங்க. இதுதான் சாம்பாரோட ட்ரிக்ஸு. இப்போது நல்லா வெந்தயம் வறுபட்டுடுச்சு பாருங்கள். படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. தீயெல்லாம் கூடாதுங்க, பொரிஞ்சதுனா தான் மணம் வரும். வெந்தயத்தில் பொரியும் போதே உங்களுக்கு தெரியும் மணம் கம கம கமன்னு வீசும். அதிலே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் வெறும் வெந்தயம் வறுபட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பச்சை வெந்தயமாகவும் ஊற வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் வெந்நீரில் இந்த வெந்தய பொடி இருக்கு இல்லையா, இந்த வெந்தய பொடி ஒரு சிட்டிகை போட்டுட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் நேரம் பொறுத்து நீங்கள் குடிச்சிங்கனாலும் அந்த தண்ணியும் குடிச்சிக்கலாம். ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், ஒரு வயிறு வலி இருக்குது அப்படின்னா உடனே பா சமையல் ரூம் போனீங்க, ஒரு கிளாஸ் வெந்தயம் ஒரு கிளாஸ் சுடு தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் வெந்தயத்தூள் போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் வயிறு சூடெல்லாம் சரியாயிடும். அதனால் இந்த வெந்தய பொடி வீட்டில் ஸ்டாக் இருக்கிறது எப்போவுமே நல்லது. ஒரு டாக்டர் மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். எப்போவுமே இந்த வெந்தயம் காலி ஆகிடுச்சுன்னா அரைச்சி ஒரு ஐம்பது கிராம் வெந்தயம் ரெடி பண்ணி வைப்பேன். காலி ஆகிடுச்சுன்னா அடுத்தது மறுபடியும் வா வாங்கி இந்த மாதிரி வறுத்துட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்குவேன். பாருங்க, சூப்பராக வறுந்துடுச்சு. இப்போ ஆற வச்சுட்டு
ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டுனா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. சூடாக இருக்கும்போது நீங்கள் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி வேர்வை தண்ணி வர மாதிரி இருக்கும். அதனால் ஈரமாயிடும். அதனால் நீங்கள் இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். நீங்கள் ஆற வச்சதுக்கு அப்புறமா ஒரு கண்டெய்னரில் போட்டு டைட்டாக மூடி வச்சுக்கிட்டு காரக்குழம்பு, சாம்பார், ரசத்துக்கு கூட போடுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். Thank you.